பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெட்சித் தண்டைக் கால் என்கிலை மனமே எங்ஙனே முத்தி காண்பதுவே? பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாகத் திரிகின்ற நீ செந்திலோன் திருக்கை வேல் என்கிலை, கொற்ற மயூரம் என்கிலை, வெட்சித் தண்டைக் கால் என்கிலை மனமே எங்ஙனே முத்தி காண்பதுவே? பாலை ஒத்தது பெண்களின் சொல், பஞ்சை ஒத்தது பாதம், கண்கள் கெண்டை மீனை ஒத்தவை என்று எண்ணி மயங்கி திரிகின்ற மனமாகிய நீ திருச்செந்தூர் திருமுருகப் பெருமானின் திருக்கையில் விளங்கும் வேலாயுதமே என்று சொல்லுகின்றதாயில்லை. வெற்றி பொருந்திய மயில் என்றும் சொல்லுகிறதாயில்லை. வெட்சி மலரையும் தண்டையும் அணிந்த திருவடிகள் என்கிறதாயில்லை. ஆதலால் நீ முத்திப்பேற்றை அடைவது எங்ஙனமோ?
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோ ஹரா. கரிமுகனே கடகளிரே கனியமுதே கரும்பதுவே ஒளி பிழம்பே ஓமெனவே வருபொருளே வரமருளே வருபொருளே வரமருளே கனியமுதே கரும்பதுவே ஒளி பிழம்பே ஓமெனவே வருபொருளே வரமருளே.
இந்த கந்தர் அலங்கார வரிசையிலே 30வது பாடலாகிய பால் என்பது மொழி என்கின்ற பாடலை இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். பால் என்பது மொழி, பஞ்சு என்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாக திரிகின்ற நீ செந்தில் வேலோன் செந்திலோன் திருக்கை வேல் என்கிளை, கொற்ற மயூரம் என்கிளை, வெற்றித்தண்டை கால் என்கிளை, மனமே எங்கனே முத்தி காண்பதுவே. இந்த ஒரு பாடல்ல ஒரே ஒரு எழுத்துல ஒரு பெரிய விஷயத்தை அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். அவர் எல்லா பாட்டிலையும் நாயேன் அடியேன் அப்படின்னு தன்னையே சொல்லிண்டு தன் வாழ்க்கை வரலாறு சொல்லி, தான் பட்ட கஷ்டத்தை சொல்லி, தான் பட்ட இன்பத்தை சொல்லி, தான் பட்ட அனுபூதியை அடுத்தவருக்கு எடுத்து கொடுக்கிற அளவுல பாடியிருப்பார். இந்த பாட்டுல நீ அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கிற உபதேசம், டைரக்டா அருணகிரிநாதர்கிட்ட கிடைக்கிற உபதேசம் இந்த பாட்டு. நீ அப்படின்னு சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்ல, மனமே அப்படின்னு சொன்னார். நான் ஆகிய மனம், என் மனத்தை நான் நினைச்சுக்கணும் அப்படிங்கறத சொல்லித்தர. என்னன்னு கேட்டா, இந்த பெண்கள் நெறிய பத்தி இவர் அருணகிரிநாதர் பேசுறார். அவங்க அவ்வளவு பொல்லாதவங்க, விழியாலே வலை வீசுகின்றவர்கள், கண்ணால பார்த்து கட்டாரி வேல் விழியார் வலைக்கே என் மனம் கட்டுண்டதுன்னு சொல்வார் அருணகிரிநாதர். அவர் பெண்களை பத்தி எவ்வளவு வர்ணனம் வேணுமோ அவ்வளவு வர்ணையும் சிறப்பா அருணகிரிநாதர் சொன்ன அளவுக்கு இதுவரையும் யாரும் சொல்லியிருக்க முடியாது. அதெல்லாம் உண்மையான விஷயங்கள். அந்த பெண் விஷயத்துல எப்படி கட்டுப்பட்டு நாம் அடங்கி போறோமோ அந்த நிலையெல்லாம் சொல்லி அதுல இருந்து தவறி முருகன் நம்மளை காப்பாற்றணும்னு போன பாட்டுல பார்த்தோம், 29வது பாடல்ல. அதே பொருள் தான் இந்த பாட்டுலையும் வருது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க பேசும்போது பால் எப்படி இருக்கும், பளபளன்னு வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அதுல எந்த ஒரு ஒரு கெட்டத்தன்மையும் இருப்பதாவே தெரியாது. பார்த்தாலே மனசுக்கு திருப்தியா இருக்கும். பூர்ணமா பரிபூர்ணமா பூர்ணச்சந்திரமாய் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். அதனுடைய சுவையும் இனிமையாக இருக்கும். அது அதிகமாக திதிக்காது, அதிகமாக உப்பு இருக்காது. அது அதோடைய சுவையும் தனியாக இருக்கும். அந்த பாலை பார்த்தோன்னே யாருக்குமே அதுல அன்பு காதல் ஏற்பட்டுரும். அந்த அளவுக்கு இனிமையாக அன்பாக பேசுவார்கள் இந்த பெண்கள் அப்படிங்கிறத. பால் என்பது மொழி. அவங்க பேசினா எப்படி பேசுவாங்க? பாலாட்டம் பேசுவாங்களாம். அவங்க பாலை பார்த்து ஆசைப்பட்டு எல்லாரும் ஐயோ இவ்வளவு நல்ல குழந்தை போல இருக்கே அப்படின்னு ஆசைப்பட்டு போயிடுவாங்க. அதனால அந்த பால் போல அவ மொழி இருக்கும் அப்படின்னு சொல்ற. பாலாய் நூலாய், நூல்னா இந்த நல்ல கவிதையெல்லாம் பாடி ஏமாத்துவாங்க பாருங்க, அந்த மாதிரி கவிதையெல்லாம் பாடுறது. பாலாய் நூலாய் தேனாய் நீளாய், நீள்னா கம்பிப்பாகு, நீளாய் பாகாய் வாய்ச்சொல் கொடியார்த்தம்னு ஒரு பாடல சொல்லுவார்.
கொடியவர்களாம் பயங்கரமானவன் என்ன பண்ணுவான்னா அன்பால பேசி நம்மளை அப்படியே மயக்கிடுவாங்க. ஆண்களை மயக்கிறதுல வல்லமை பொருந்திய பெண்களுக்கு நல்ல வாக்கை கொடுத்துருக்கான். செண்டு குழலார் நரவம் என்று உரையாட. குறிஞ்சி நிறத்தை சொல்லும் போது நிறைய பூக்களை தலையில வச்சுட்டு இருக்கிற செண்டுகளை தலையில வச்சுட்டு இருக்கிற குழலால், குழல்தான் தலைமுடி உள்ளவள், குழலால் நரவம் என்று உரையாட தேன் போல பேசுவாளாம். அதனால தேன் போல கல்கண்டு மாதிரி பேசுவாளாம், இனிப்பா. அதெல்லாம் அருணகிரிநாதர் எல்லா பாடலையும் போடுறார். கண்டு மொழி, கல்கண்டு மாதிரி மொழி பேசுவாளாம். பால் என்பது மொழின்னு சொல்றாருல, அதுக்கு விளக்கம் இது. கண்டு மொழி, கல்கண்டு போல பேசுறா. கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு கண் அம்பு, அவ கண்கள் வந்து அம்பா, கண் நஞ்சி, கண்கள் வந்து அம்பு மட்டுமல்ல நஞ்சு. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பல காலும் கண்டுளம் வருந்து நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே. இந்த விதியினால இரவும் பகலும் அவதான் பெருசு அப்படின்னு நினைச்சு நான் அவ பின்னாடி போறேனே, இதெல்லாம் நான் பூர்வ ஜென்மத்துல பண்ணின பாவம். பண்டை வினை கொண்டுழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து அருளாலே பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் என வரவேணும்னு அருணகிரிநாதர் கேட்டுக்கிறார். இந்த கல்கண்டு மாதிரி பால் மாதிரி பேசுற பொம்பளைங்க வசம் புரியாம அந்த பண்டை வினை என்னை வந்து தொல்லை பண்ணாமல் உன்னுடைய திருவடியை நினைக்கின்ற மனத்தை எனக்கு கொடுப்பாய் அப்படிங்கிற சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்துல சொல்வார், சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் அருள்வார். தீங்க போய் நான் மாட்டிண்டு பெண்ணாசையில மாட்டிண்டு சாகாமல் என்னை நீ காப்பாத்துவான்னு சொல்ற. அவங்க எப்படி இருப்பாங்க? பால் போல பேசுவாங்க. பஞ்சு என்பது பதம் நடந்து வந்ததே தெரியாதான். இந்த ரேம்பில் கேட் வாக்குன்னு நடத்துறாங்க பாருங்க, அழகு சுந்தரிகள் தான். அந்த மாதிரி பஞ்சு என்பது பதம், அவ கால் வைக்கிறதே தெரியாதான். அந்த பஞ்சு போல காலை வச்சு நம்ம நெஞ்சை எடுத்துன்னு போயிடுவாங்க. அதனால பஞ்சு என்பது பதம். பாவையர் கண் சேல், பாவையர் பெண்கள், பாவைனா அழகான பெண்கள், அழகான பொம்மைகள், பொம்மைகளை பாவை சொல்லுவாங்க. பொம்மை போல அழகா இருக்கக்கூடிய பெண்கள் பாவையர் கண் சேல். சேல் அப்படின்னா மீன், அந்த மீன் போல கண் இருக்குன்னு சொல்லுவாங்க. அம்பிகையை சொல்லும் போது கூட பெரியவாள அந்த மீனை தான் சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அந்த மீன் தண்ணிக்குள்ள இருக்கும்போது அதுக்கு இமை கிடையாது, கண்ணை எப்பவுமே திறந்துகிட்டு இருக்குமா. அதனால மீனை போல கண் உள்ள மீனாட்சி அம்மன் என்னைக்கும் நம்மளை ஆதரிக்கிறதுக்காக கண்ணை மூடுறதே இல்லை, எப்பவுமே கண்ணும் கருத்துமா நம்மளை காப்பாத்துறாங்கிறதுக்காக தான் அம்பிகைக்கு கண்ணு மீனுன்னு சொன்னாங்களாம். அதனால மீனாட்சி.
அவ என்ன பண்றான்னா, ககனமும் வானும் புவனமும் காணவிற் காமன் அங்கம் தகனமும் செய்த தவப்பெருமார்க்கு சிவபெருமான் என்ன பண்றார், காமமே தேவையில்லை, பெண்ணாசை தேவையில்லை என்பதற்காக மன்மதன் பானம் போட்ட போது மன்மதனை கண்ணால எரிச்சு சாம்பலாக்கிட்டார். ரதி வந்து இறப்ப மீன கரியவன் மகனுக்கு ஆவி உதவிய கருணை போற்றி. ரதி வந்து கெஞ்சின உடனே மன்மதனுக்கு ஆவியை கொடுக்கிறாளாம். ககனமும் வானும் புவனமும் காண விற்காமனந்தம் தகனமும் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் செம்மாமுகனும் முன் நான்கு இரு மூன்றாய் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. அவ என்ன பண்ணாலும் தன் கண் வலையை வீசி வல்லபத்தை காட்டி தன் அன்பை காட்டி சிவபெருமான் எந்த சிவன் காமனை எரிச்சானோ அந்த சிவன் டேந்தே செம்மாமுகனா இருக்கக்கூடிய விநாயக பெருமானும் முன்னான்கு மூன்றாய் தோன்றிய மூதறிவின் மகனாகிய முருகப்பெருமானும் ரெண்டு பேரையும் பத்து அவ சாமர்த்தியத்தை பாரு. அப்போ எந்த விதமான கண்ணை புரிஞ்சவள் அம்பிகையே அந்த அளவுக்கு கண்ணால சிவபெருமானே அடக்கியிருக்கானா. அப்போ இந்த பெண்கள் கண்களுக்கு வசமாவது எவ்வளவு சின்ன விஷயம் என்பதை கவனிக்க வேணும். அது தொடர ககனமும் வானும் புவனமும் காண வித் காமனங்கம் தகனமும் செய்த தவப்பெருமார்க்கு தடக்கையும் சிம்மாமுகனும் முன்னாங்கீர் மூன்றாய் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாய் என்றோ வள்ளி நீ செய்த வல்லவன் மீனாட்சி மீன் போல கண்ணை இருந்து காப்பாத்துறா. காமாட்சி காமத்தினால சிவபெருமானிட்டேயே காமத்தை எரித்த மன்மதனை எரித்த சிவபெருமானிட்டிருந்தே ரெண்டு குழந்தைகளை பெற்று காமிச்சு தன் வல்லபத்தை காமித்தார். விசாலாட்சியானவள் கண்களை விசாலமாக வைத்துக் கொண்டு உலகம் அனைத்தையும் எல்லா இடத்திலையும் இருக்கிற மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று கண்களினாலே காட்டினார். அதே கண்ணுதான் பெண்ணாலேயே தான் தோன்றுகிறது, பெண்ணாலேயே தான் மாழுகிறது. அந்த பொம்பளை இருந்தாதான் நடக்கும், எல்லா விஷயமும் நடக்கும் செய்யும். அத்தனையும் அழிக்கிறதும் அந்த பொம்பளை தான். அதனால ஒரு பொண்ணால நடந்ததுதான் ராமாயணம், ஒரு பொண்ணால நடந்ததுதான் மகாபாரதம். அதனால இந்த பெண்ணாசையிலிருந்து தவறி வாழ வேண்டும் என்பதை எடுத்து சொல்றதுக்காக அருணகிரிநாதர் சொல்றார். இதுல மூணு விஷயம் சொல்றார். பால் என்பது மொழி, அவ பேசுகின்ற மொழி பாலாம், அவர் நடக்கின்ற பதம் பஞ்சாம், அவர் கண்கள் மீனா. இது மூணு விஷயத்தை சொல்றார். பின்னாடி அதே பாடல்ல நீ பால்னு சொல்றதுக்கு பதிலா முருகப்பெருமான் கையிலே இருக்கிற வேல் என்று சொல். வேல் என்று சொன்னால் வேலென ஞானம் பிறக்கும், நூல் பல ஓதக் கிடைக்கும், மேல்கதி ஏறக் கிடைக்கும், நான்மறை சாரம் விளங்கும். அந்த வேலை சொன்னா எல்லாம் கிடைக்கும். நக்கீரர் சொல்லும்போது குன்றம் எரிந்ததும் குன்றப்போர் செய்ததும் அந்த அமரர் இடர் தீர்த்ததும் இன்று எம்மை கைவிடாது காத்ததும் மெய்விடா வீரன் கை வேலை அப்படின்னு அந்த வேலை சொல்றார். அதனால பாலாகிய மொழியை, பெண்களுடைய பால் மொழியை சொல்லாமல் முருகன் கையிலே இருக்கக்கூடிய வேலை சொல்லு, வெறுமனை சொல்லாம செந்தில் வேலோன் செந்திலோன் செந்திலே வாழ்கின்ற முருகப்பெருமான் அவனுடைய அழகுக்கு நிகர் எதுவும் கிடையாது. அவன் வெறும் கை சொல்லல, திருக்கை வேல் சொன்னா எப்பவுமே அனுகிரகம் கொடுக்கக்கூடிய, இலக்குமையை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் வாய்ந்த திருக்கை வேல். நீ பாலுன்னு சொல்லாம வேலுன்னு சொல்லு, பதம்னு சொல்லாம பஞ்சு போல நடந்து வருகின்ற பெண்களின் பதம் என்று சொல்லாமல் கொற்ற மயூரம் என்கிலே வெற்றி பெற்று உலகையெல்லாம் கண்ணுமைக்கு நேரத்துல 3 முறை சுற்றி வந்து மாங்கனியை பெறுவதற்காக இந்த கதையை சொல்லுவார்கள். அந்த அளவிலே முருகப்பெருமானுடைய மயிலானது கொற்ற மயூரம் என்று சொல். அருமையிலே ஒரு பொருளுக்கு அடிமையிலே, பிறருக்கு அந்தகனுக்கு ஆண்மையிலே, அடியன்பார் வருதற்கு எருமையிலே சிறுமையிலே இன்மையிலே, பகைஞர்க்கு எளிமையிலே மடமையிலே இனிமையிலே, நோய் பெருமையிலே வறுமையிலே பொய்மையிலே, பிறவியற புண்மையிலே தீமையிலே, மகவான் தருமையிலே வனமயிலை மணந்திருந்த தணிகை சண்முகனாருக்கு சண்முகனார் உவந்தேறும் தனிமயிலை தொழவே அப்படின்னு சொன்னார். அந்த மயில தொழுதல் முக்கியமான விஷயம். அழகு வாய்ந்த மயில், அந்த அழகான மயிலிலே தோகையின் மேலே முருகப்பெருமான் ஏகி தோகையும் வாகையுமேன்னு சொன்னார். அந்த வெற்றிவேல் கையிலே வேலை வச்சு கொண்டு மயிலிலே ஏறிக்கொண்டு இருக்கின்ற முருகப்பெருமானை செந்திலோனுடைய திருவடியை எண்ண வேண்டும். வெற்றி தண்டை கால் என்கிலே அவனுடைய வெற்றி மலர், வெற்றி மலர்னு சொன்னா அந்த விருட்சை மலர், அந்த விருட்சை மலர் செக்க செவக்க இருக்கு, அவன் காலு சிகப்பா இருக்கு. அப்படி வெற்றி மலர் போட்டுக்கொண்ட காலை எங்கிலே எங்கனே முத்தி கிட்டுவதே. ஏ மனமே, உனக்கு எப்படி முத்தி கிடைக்கும்? நீ என்ன பண்ற? நீ இதை மூண சொல்லிட்டு இருக்காம அத மூண சொல்லு. பாலுன்னு சொல்லாதே, பதம்னு சொல்லாதே, கண் சேல் என்று சொல்லாதே, அதற்கு பதிலாக முருகன் வேல் என்று சொல், கொற்ற மயூரம் என்று சொல், வெற்றி தண்டை கால் என்று சொல்லுகிறே. அப்படி சொல்லவில்லையானால் மனமே எங்கனே உனக்கு முக்தி கிடைக்கும்? முக்தி என்ற பெயர் உனக்கு கிடைக்குமே ஆனால் மனதை உறுதி கொள். மனமே உனக்கு உறுதி புகழ்வேன் என கருதி ஒரு பாடல்ல அருணகிரிநாதர் சொல்றார், மனமே உனக்கு உறுதி புகழ்வேன், எனக்கு அருகில் வருவாய், உரைத்த மொழி தவறாதே. முருகனே உரைச்சு கொடுக்குவான்னு சொல்லித்தரானே, அதை தவறாமல் மயில் வாகன கடவுள் அடியார் தமக்கு அரசு மனம் ஆயை அற்ற சுகம் அதிபாலன் நினைவேது உனக்கு அமரர் சிவலோகம் இட்டு மல நினைவேர் அழுக்கவல பிரகாசம் நிதிகா நமக்குறுதி அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயேன்னு முருகனே சொல்லிக் கொடுக்கிறார். அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு அந்த இறைவனை நினைத்து பால் என்காமல் பஞ்சென்காமல் சேல் என்னாமல் வேல் என்றும் மயூரம் என்றும் வெற்றித்தண்டை கால் என்றும் சொல்லு மனமே, உனக்கு இதுதான் முக்தி கிடைக்கிறதுக்கு வழி என்ற முக்திக்கு வழியை எடுத்துக் கொடுக்கின்ற பாடல். பால் என்பது மொழி, பஞ்சென்பது பதம், பாவையர் கண் சேல் என்பதாக தெரிகின்ற நீ செந்தில் வேலோன் திருக்கை வேல் என்கிளை கொற்ற மயூரம் என்கிளை வெற்றி தண்டை கால் என்கிளை எங்கனே முக்தி காண்பதுவேன்னு சொன்னார். வெற்றிவேல் முருகன் கரோகரா.